அந்த வீட்டில் வாடகை கொடுத்தாலே மேல் மாடி அதே ஒரு இருபதாயிரம் ரூபாய் வாடகைக்கு வரும். ஒரு ஏழைக்கு அவங்க தங்க வச்சிருக்கிறாரு. அவர் சொன்னார், நான் விற்க போகிறேன், ஆனாலும் அந்த அம்மாவுக்கு அந்த அப்பாவுக்கு அந்த கணவன் மனைவிக்கு வயதானவங்க, எப்படியும் ஒரு எழுபது எழுபத்தஞ்சி வயசு இருக்கும், அவங்களுக்கு நான் ஒரு வீடு பார்த்து கொடுத்துட்டு தான் இந்த வீடை விற்பேன். பாருங்க எவ்வளவு அருமை, அப்படிதானே? அப்போ அவர் சொல்லுவாங்க, அப்படிதானே? ஆண்டவர் இயேசுவே சொல்லுவார், நான் வீடற்றிருந்தேன், எனக்கு வீடு கொடுத்தாய், வா இதோ நான் தயார் செய்த இடம், அங்கு தங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை ஏற்படும். ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்கணும், அப்படிதானே? வீடுகளில் நீங்கள் சொல்லுவீங்களா, உங்கள் கணவர்கிட்ட சொல்றதுக்கு உரிமை உண்டா? லாட்ரி வாங்காத, வாங்குவாரா வீட்டுக்காரர்?
வாங்காதேன்னு சொன்ன உடனே முத வேலை கீழ்ப்படிதல்.
ஆமாம். குடிப்பாரா? கொஞ்சம் குடிப்பார், அப்படிதானே? இல்லை,
பொண்டாட்டி பிள்ளைகளை வித்து குடிப்பாங்க.
ஆ பெண்ணாடி பிள்ளைகளை வித்துக்கு குடிப்பாங்க. உண்மைதான் அது. ஆனால் சிலைய பெண்கள் எனக்கு ஆச்சரியமாக இருந்து நான் சொல்லியிருக்கேன், அந்த கொரோனா காலத்தில் அந்த மதுக்கடையெல்லாம் மூடி போட்டாங்க அப்படிதானே? அப்போ அவங்க தான் சாபம் போட்டுட்டு கிடந்தாங்க. அப்போ ஏதோ ஒரு சின்ன சின்ன உதவிகள் வந்து கொடுத்த போது ஒரு அம்மாவெல்லாம் என்கிட்ட வந்து, பார்த்தா நான் இது முந்நூறு ரூபாயை என் புருஷனுக்கு குடிக்க கொடுக்க போகிறேன் பாதர்.
சிநேகம்.
அப்பா சொன்னாங்க, எதுக்குமா அப்படி கொடுக்குறீங்க, பாவம் வீட்டு எங்கள் வீட்டுக்காரர் குடிக்காம முகமெல்லாம் பொலி விழுந்து கை காலெல்லாம் நடுங்கி கஷ்டப்படுறாரு ஃபாதர் அப்படின்னு. பார்த்தீங்களா? அன்பு இருக்கணும், அது நான் வேண்டான்னு சொல்லலை. நேர்மையான அன்பாக இருக்கணும், பக்குவப்படுத்தி சொல்லணும். ஏன் குடிச்சு குடிச்சு உங்கள் உடலெல்லாம் கெடுத்து போடுறீங்க இல்லையா? குடிச்சு குடிச்சிட்டு வந்து ஏன் உங்கள் பேர் கெட்ட பேர் ஆகுது, அப்படி தானே? சில டைம்லாம் சாலையில் காலை ஓரத்தில் பைக்கில் போகும்போதெல்லாம் பார்ப்பேன், சாலை ஓரத்தில் அப்படியே மட்டமாக இருப்பாங்க, அப்படியே படுத்திருப்பாங்க. ஆச்சரியம், எனக்கு ஒரே ஷாக்காக இருக்குது, யார் பெற்ற பிள்ளையோ இல்லையா? அப்பா அம்மாலாம் நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் அது யார் பெற்ற பிள்ளை? சாலை ஓரம் கிடக்கிறது. நான் அன்னை தெரசாவாக இருந்தால் அவரை தூக்கிட்டு போயிருப்பேன் தோளில் போட்டு, அப்படி தானே? அன்னை தெரசால் இல்லை, ஆனால் அப்படி தான் செய்திருக்கணும். பார்த்துட்டு நானும் போனேன். ஏன்னா அவங்களுடைய தவறு. ஆனால் அன்னை தெரசால் போதையில் இருந்தவங்கள விடப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டோர், நலிந்தோர் அவர்களுக்கு உதவி செய்தாங்க. இன்றைக்கெல்லாம் நம்ம மனசில் நினைக்க வேண்டியது, ஏழைகளை முதல்ல மதிக்கணும், அது மிக முக்கியமானது. எனவே தான் ஏழையர் தினம்னு நம்ம வருகிற வாரம் கொண்டாடுகிற பொழுது எங்கள் பங்கில் நாங்கள் ஒவ்வொரு என்பியத்திற்கும் இருவர் இருவருக்கு உதவி செய்கிற பொழுது அவங்க வீட்டில் போய் தான் காசு கொடுப்போம் அல்லது உணவுப் பொருள் கொடுப்போம். இங்கே வா, மேடையில் வா, அல்லது ஸ்டேஜில் வா அப்படிலாம் சொல்ல மாட்டோம். மதிக்கணும், ஏழைகளை மதிக்கணும்.
ஏழைகளின் சொல் அம்பலம் ஏறாது சொன்னிருக்காங்க, அப்படிதானே? ஏழை சொன்னால் கேட்க மாட்டோம். கார்லேருந்து ஒருத்தர் இறங்கி வந்து சொன்னால் சல்யூட் போட்டுட்டு ஐயா செய்திருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை. இதுதான் நம்முடைய வாழ்க்கை சூழல். சிந்திப்போம், செயல்படுவோம். அன்னை மரியாள் எவ்வாறு ஏழைகளுக்கு உதவியது போல நாமும் உதவுவோம். அனைவரும் எழுந்து நின்று மன்றாட்டுக்கள்.